ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம அவர் கிச்சனில் டெய்லி ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், கருஞ்சீரகத்தோட நன்மைகள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கருஞ்சீரகத்தை பற்றி ஒரு புனித நூலான குரான்லேயே போட்டிருக்கு. அதாவது என்னென்னா, மரணத்தை தவிர மற்ற எல்லாத்துக்கையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். அந்த கருஞ்சீரகத்தோட நன்மை என்னன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், டெய்லி அதை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம், அந்த யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வீடியோ தான். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் கொடுங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ரொம்ப சிம்மில் வச்சு தாங்க இதை வறுக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ப்ரிப்ரேஷன் பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, அதை ஹீட் ஆகணும். நம்ம போடுற கருஞ்சீரகம் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து ஹீட் ஆகணும், அதுதான் விஷயம். இது ஹீட் ஆகிற வரைக்கும் பொறுமையாக நம்ம வறுக்கணும். இது பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகத்தோட நன்மை பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மேல் வயிறு பிரச்சனை, பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை ரிலேட்டடான பிரச்சனை எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப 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 நல்ல மருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் கொழுப்பு, உடம்புல தேவையில்லாத இருக்கிற கொழுப்பு எல்லாத்தையும் கரைக்கக்கூடிய ஒரு எக்ஸலண்ட்டு சொல்லலாம் இந்த கருஞ்சீரகம். இந்த அடிவயிறு தொப்பை இருக்கிறவங்க, சைடு ஃபேட்டு, நமக்கு வந்து ரொம்ப எக்ஸஸான கொழுப்பு, மேலுக்கு மட்டும் இல்லாமல் உள்ளுக்கும் சொல்கிறாங்க. உள்ளுக்கும் நம்மளோட ராஜ உறுப்புகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அஞ்சு உறுப்புகள் ராஜ உறுப்புகள், அதுவும் சுற்றி இருக்கிற ஃபேட் கண்டென்ட்டுன்னு எல்லாமே கொழுப்பு எல்லாத்தையும் குறைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூப்பர்வான ஒரு கருஞ்சீரகம். இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ நல்லா வறுத்துட்டு சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்குது. ஓகே, இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அதை ஃபைன் நல்லா பவுடர் ஆக்கிக்கலாம். பவுடர் ஆக்கிட்டு நான் இதை பார்த்திங்கன்னா அதே கண்டெய்னர்லேயே நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மேலே அதுக்கு மேலே லிட்டு இருக்குது, அந்த லிட்டை போட்டு டைட்டாக மூடிட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறேன். இது டெய்லி நான் ஆல்ரெடி இப்போ வரப்போகிற வீடியோலையும் இதை கண்டினியூட்டியாக சொல்ல போகிறேன், எப்படி யூஸ் பண்ணணுன்னு சொல்லிட்டு. யூஸ் பண்ணுங்க, நீங்களும் பயனடைங்க. ரெகுலராக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கூட சேர்ந்து நானும் தான் இதை ட்ரை பண்ணிகிட்ருக்க போகிறேன். என்னோடய ஃபேட் எப்படி ரெடியூஸ் ஆகுதுன்றதே நான் உங்களுக்கு வந்து கண் கூட உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாளுமே வீடியோஸில் வந்து நான் இதோட எல்லா நன்மைகளை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்க போகிறேன். தொடர்ந்து லைவ் கூட வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருங்க.
ஓகேங்க, இப்போ நம்ம பார்த்துட்டோம் எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி நம்ம அதை இன்டேக் எடுத்துக்கிறது அப்படின்றத பற்றி பார்த்தோம். இதில் இன்னும் அடிஷ்னலான விஷயம் என்னென்னா, இதோட நன்மை தீமை ரெண்டுமே நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்கன்னா, இதை வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸுக்கு மட்டும்தான் எடுத்துக்கணும். ஒன்ஸ் மீன்ஸ் டெய்லி ரெகுலர் ரொட்டீனாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்கு மட்டும்தான் எடுக்கணும். இதை வந்து கண்டினியூவாக நம்ம எடுக்கக்கூடாது. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் முடிஞ்சு ஒரு த்ரீ மந்த்ஸ் கேப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணால் நம்ம எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுறவங்க, ரொம்ப லோ ப்ரெஷர் லோ சுகர் இந்த மாதிரி இருக்கவங்க இதை எடுக்கக்கூடாது. ஏன்னா இது இன்டேக் எடுக்க எடுக்க சுகரும் நமக்கு ரொம்ப லோவாகும், பிபியும் நமக்கு ரொம்ப லோவாகும். அதனால் ஆல்ரெடி லோவில் இருக்கவங்க இதை வந்து கண்டினியூவாக எடுக்கக்கூடாதுங்க. மற்றபடி நம்ம டெய்லி நம்ம வீடியோஸில் சொன்ன மாதிரி டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் மார்னிங் எழுந்தனும் ஒரு டீ ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி ஒரு ஹாட் வாட்டரில், அதாவதுங்க பெரியவங்களுக்காக இருந்தால் இந்த மூணு கை இப்படி எடுக்கிறோம்ல, அந்த பவுட்ரு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, பெரியவங்களுக்கு இருந்தால் இந்த மூணு கை இப்படி எடுத்து போட்டால் அதில் எவ்வளோ வரும் இந்த குவான்டிட்டி, இந்த குவான்டிட்டி தான் போடணும். அதுவே சின்ன பசங்களாக இருந்தால் இந்த ரெண்டு விரல். சின்ன பசங்க மீன்ஸ் ஒரு டென் இயர்ஸுக்கு மேலே கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு அது தேவைப்படாது, பெரியவங்களுக்கு தான் தேவையில்லாத கொழுப்பு, மேல் வயிறு பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை, ஆண்களுக்கும் கொழுப்பு சம்மந்தப்பட்டது, கல்லீரல் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே கொழுப்பை கரைக்கிற சக்தி அதுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. மெயின் அது அதுதான். அதனால் குழந்தைங்களுக்கு தேவைப்படாது, குழந்தைங்களுக்குலாம் நம்ம கொடுக்க தேவையில்ல. ஒன்லி வந்து பெரியவங்க மட்டும் நம்ம இன்டேக் எடுத்துட்டால் போதும். திரும்ப சொல்கிறேங்க, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்கு அவ்வளோதான் எடுக்கணும் ரெகுலர், அதுக்கு மேலே நம்ம எடுக்கக்கூடாது. நல்லதாக இருந்தாலும் அமிர்தமாக இருந்தாலும் அளவோடு தான். அமிர்த அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சாகும், சரிங்களா? ஓகே, தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம், சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப நன்றி. பாய்.